கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான். அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றுவார். அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார். உபாகமம் 33:12. இதுதான் ஆண்டவர் உங்களுக்கு இன்று கொடுக்கும் வாக்குத்தத்தம். நீங்கள் கர்த்தருக்கு பிரியமானவன், கர்த்தருக்கு பிரியமானவள். ஆண்டவர் உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அவரை நம்பி உங்கள் வாழ்க்கை அவருடைய கரங்களில் ஒப்புக் கொடுத்திருக்கிறீர்கள் அல்லவா? அவர் உங்களை பெயர் சொல்லி அழைத்து அவருடைய பிள்ளையாக மறுரூபப்படுத்தி இருக்கிறார். ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் இயேசுவை பரலோகத்திலிருந்து ஆண்டவர் அழைக்கும் பொழுது என்ன சொல்லி அழைத்தார்? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்னும் ஆண்டவர் மறுரூப மலையிலே அவரை குறித்து பேசின பொழுது என்ன சொன்னார்? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் சொல்வதை கவனமாய் கேளுங்கள். Hear him, hear him, hear him. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை நேசகுமாரன், நேசகுமாரத்தி என்று சொல்லுகிறார். அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற நீங்கள் உங்களையே ஒப்பு கொடுக்கும் பொழுது, எப்படி இயேசு யோர்தான் நதி கரையிலே எல்லாம் வல்ல இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற தனது 30 வயதிலே ஒப்பு கொடுத்தாரோ, அதே போல சிலுவைக்கு ஆண்டவருடைய தீர்மானத்தை நிறைவேற்ற தன்னையே ஒப்பு கொடுத்தாரோ, பலியாக ஒப்பு கொடுத்தாரோ, அப்பொழுது இந்த சத்தம் கேட்கப்பட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். இன்னும் ஜனங்களுடைய பாரங்களையெல்லாம் சுமந்து கண்ணீரையெல்லாம் துடைக்க அவர் சேவை செய்த பொழுது வானத்திலிருந்து சத்தம் கேட்டது, இவர் என்னுடைய நேசகுமாரன். இன்றும் உங்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எனக்கு மிகவும் பிரியமானவன், நீ எனக்கு மிகவும் பிரியமானவள். உன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து என் சித்தத்தை எல்லாம் நிறைவேற்ற உண்மையாயிருக்கிறாயே மகளே, உண்மையாயிருக்கிறாயே மகனே, நீ எனக்கு பிரியமானவன், நீ எனக்கு பிரியமானவள். ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக நாம் இருக்கும் பொழுது அவர் நம்மை சுகமாய் தங்கியிருக்க செய்கிறார். சுகமாய் தங்கியிருக்க செய்கிறார். எல்லா பக்கத்திலும் சுகம், ஆரோக்கியம். நான் அவர்களுக்கு ஆரோக்கியம் உண்டாயிருக்கும்படி செய்து அவள் காயங்களை ஆற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். எரேமியா 33:6 ஆண்டவர் உங்கள் காயங்களை எல்லாம் கட்டுவார். பொல்லாத பிசாசு கொண்டு வந்த காயங்கள், பொல்லாத ஜனங்கள் கொண்டு வந்த காயங்கள், பாவம் கொண்டு வந்த காயங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆற்றி சுகமாய் தங்கி இருக்க பண்ணுகிறார்.
இன்னும் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்படி செய்கிறார். உங்களை சுகமாய் தங்கியிருக்க பண்ணுவார். ஆரோக்கியம், செய்வதெல்லாவற்றிலும் பர்ஃபெக்ஷன், பரிபூர்ணம், இன்னும் அத்தனை ஆசீர்வாதங்களிலும் சம்பூர்ணம் உங்கள் மீது இறங்கும்படி ஆண்டவர் அருள் புரிகிறார். அவருக்கு பிரியமானவர்கள் நீங்கள். இன்னும் உங்களை எந்நாளும் காப்பாற்றுவார். பொல்லாத பிசாசின் அம்புகள் எல்லா பக்கத்திலிருந்து வரும் பொழுது அவர் உங்களுக்கு விசுவாச கேடகமாக இருந்து விசுவாசத்தை கொடுத்து கொடுத்து கொடுத்து, நான் இந்த நேரத்திலும் ஆண்டவர் இயேசுவை நம்புவேன், அவர் தீர்மானத்தின்படிதான் எனக்கு எல்லாம் நடக்கும் என்று நம்பி இருக்க செய்கிறார். அந்த நம்பிக்கையினாலே விசுவாசத்தினாலே ஜெயம் கொள்ளும்படி செய்கிறார். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அந்த கிருபையை கர்த்தர் இன்று உங்களுக்கு கொடுக்கிறார். அவருக்கு பிரியமானவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கடைசியாக உங்கள் எல்லைகளில் வாசமாயிருப்பார். எல்லைகளில் அவர் வாசமாயிருப்பார். பிசாசு தான் வாசமாயிருப்பதில்லை, தோல்வி வாசமாயிருப்பதில்லை, இருள் வாசமாயிருப்பதில்லை, இச்சை வாசமாயிருப்பதில்லை, பொல்லாத ஜனங்கள் வாசமாயிருப்பதில்லை. உங்கள் எல்லைகளில் எல்லாம் சமாதானம். உசிதமான கோதுமையினால் உங்களை திருப்தியாக்குகிறார். இயேசுவின் நாமத்தினால் இந்த ஆசீர்வாதங்கள் உங்கள் மீது இறங்குவதாக. இயேசப்பா இறங்குவதாக, சுவாமி இறங்குவதாக. இவர்கள் எல்லையில் நீர் வசிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், கோடா கொடி ஸ்தோத்திரம் அப்பா. சுகமாய் தங்கியிருக்க செய்வதற்காக ஸ்தோத்திரம். சுகமாயிருக்கட்டும். சரீரத்திலே ஆரோக்கியம், ஆவிக்குரிய ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கையில் ஆரோக்கியம், வேலையில் ஆரோக்கியம், படிப்பிலே ஆரோக்கியம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது இறங்குவதாக. சுகமாய் தங்கி இருக்கட்டும். எல்லாம் நன்மைக்கு எதுவாக நடக்கட்டும், குறைவில்லாமல் இருக்கட்டும். வீட்டிற்கு போனால் சமாதானம், வெளியே வந்து வேலை செய்தால், ஊழியம் செய்தால், ஜனங்களோடு உறவாடினால் சமாதானம், கனம் உண்டாயிருப்பதாக. அப்பா, என்னாலும் அது பிள்ளைகளை காப்பாற்றும். பொல்லாத பிசாசின் தீங்கு வராதபடிக்கு விசுவாச கேடகத்தை எழுப்பி அந்த கேடகத்தினால் பொல்லாத எதிரி சத்துரு எய்யும் அம்புகளை எல்லாம் மேற்கொள்ளத்தக்கதாக அதிலிருந்து பாதுகாக்கப்பட உமது பிள்ளைகளுக்கு கிருபைத்தார். இனி தீங்கு அவர்கள் எல்லைகளில் வருவதில்லை. துஷ்டன் முற்றிலும் சங்கரிக்கப்பட்டான். இந்த வசனத்தின்படியே ஆசீர்வாதம் இறங்கட்டும். இந்த அருளை தருவதற்காக நன்றி இயேசுப்பா. கோடா கொடி நன்றி. நன்மை அனுபவிக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென்.
ஆமென். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி. Karunya Institute of Technology and Sciences என்ற டீம்டு யூனிவர்சிட்டியில் காருண்யா A++ NAAC accreditation, உயர்ந்த அக்ரெடிட்டேஷன் கொண்ட அந்த யூனிவர்சிட்டியில் 700 ஏக்கர் நிலப்பரப்பில் அழகிய சூழ்நிலையில் மாணவர்கள் மாணவிகள் இந்தியா முழுவதிலும் இருந்து வந்து உறைவிடமாக கல்வி கற்று இன்னும் ஹை ரிசர்ச் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும் அந்த பல்கலைக்கழகத்தில் விளையாட்டிலும் இன்னும் ஆர்ட்ஸ் இன்னும் காம்படிஷன்ஸிலும் உயர்ந்த நிலைமையில் திகழ்ந்து கொண்டிருக்கும் யூனிவர்சிட்டியில் இன்னும் நேஷ்னல் ஹேக்கிங் காம்படிஷன் ஆனாலும் சரி, என்ன காம்படிஷன் ஆனாலும் சரி, அதில் வெற்றி பெற்று முதன்மையான பரிசை ஐஐடி மாணவர்கள் எல்லார் மத்தியிலும் ஒவ்வொரு காம்படிஷனிலும் பெற்றுக்கொண்டிருக்கும் அந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து படிக்கும்படியாக ஒரு விசேஷித்த சலுகையை உயர்ந்த மதிப்பெண்கள் எடுத்த கிறிஸ்தவ மாணவ மாணவிகளுக்கு ஒரு விசேஷித்த கோட்டா வைத்திருக்கிறோம். அவர்களுக்கு 100% டியூஷன் ஃபீ வேவர். உயர்ந்த மதிப்பெண்கள் எடுத்தவர்கள், அதாவது +2ல் உயர்ந்த மதிப்பெண், அதோடு கூட காருண்யா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லேயும் உயர்ந்த மதிப்பெண்கள் பெற்றவர்களை ஒரு பட்டியல் போட்டு அதில் திறம்பட செயல்பட்டவர்களுக்கு 100% டியூஷன் ஃபீ வேவர் இந்த வருடத்திலே வழங்கப்படுகிறது. ஆண்களானாலும் சரி, பெண்களானாலும் சரி, எந்த சபையிலிருந்து வந்தாலும் சரி, கிறிஸ்தவ மாணவ மாணவிகளுக்கு இந்த கிறிஸ்டியன் மைனாரிட்டி எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனாக இருக்கும் காருண்யாவிலே இந்த வருடத்திலே வழங்கப்படுகிறது. ஆகவே நீங்கள் உடனே இதற்கு விண்ணப்பியுங்கள். karunya.edu வெப்சைட்டுக்கு போய் அதில் பதிவு செய்யுங்கள். இன்னும் இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களை யோசேப்புகளாக, தானியேல்களாக, எஸ்தர்களாக உருவாக்கி தேசத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் பிளேஸ்மெண்ட் மட்டும் அல்ல, தொடர்ந்து நீங்கள் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரும்படியாக இங்கு பயிற்றுவிக்கப்பட்டு தேவ ஆவியினால் நிரம்பி பாதுகாக்கப்பட்டு வெளியே செல்லும்படியாக இப்பொழுதே காருண்யாவிலே இந்த வருடத்திலே இணையுங்கள். அதோடு கூட காருண்யா கிறிஸ்டியன் ஸ்கூலும் இருக்கிறது, சிபிஎஸ்இ ஸ்கூல், அதிலும் நீங்கள் வந்து சேரலாம். உங்கள் பிள்ளைகளை வந்து சேருங்கள். அருமையான சூழ்நிலை, அருமையான தலைவர்கள், தலைவிகள், எல்லா விதத்திலும் நீங்கள் வளர்ந்து பெருகும்படியாக காருண்யா உங்களை வரவேற்கிறது. Come and be blessed.